Sollum Vellum. நம்மள்ட்ட நிறைய பேர் கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நாம திருப்பி கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு நாம பதில் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஹைதராபாத்ல உஸ்மானியா பல்கலைக்கழகத்துல பொன் விழா நடந்துச்சு. அதுல Sir c v raman கலந்துக்கிட்டாரு. அவரு வைரங்களோட தன்மை, பண்பு, ஒளிச்சிதறல் அதை பத்திலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. பேசி முடிச்ச உடனே ஒரு பையன் எந்திரிச்சு கேட்டான், ஐயா நீங்க வைரங்களோட பண்பு, தன்மை, ஒளிச்சிதறல் அதை பத்திலாம் பேசுறீங்க, ஆனா வைரம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டான். அவ Sir c v raman நான் நினைச்சாரு, இந்த பையன் ரொம்ப பேராசை பிடிச்சவனா இருக்கான், அவனுக்கு நம்ம பாடம் புகட்டணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அந்த பையன்கிட்ட சொன்னாரு, இது எளிமையான விஷயம் தம்பி, நீ ஒரு கரி துண்டை எடுத்துக்கோ, அதை ஆயிரம் வாட்டி தோண்டு, அதுக்குள்ள புதைச்சு வை, ஆயிரம் ஆண்டு கழித்து பார்த்தா அது வைரமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அந்த பையன் தலை குனிஞ்சா. இந்த சபையே சிரித்தது. ஆம் நண்பர்களே, எத்தான் திருவள்ளுவர் சொல்கிறார், சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து சொல்லும் வெல்லும். நன்றி, வணக்கம்.